ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, வேத பகுதியை வாசிக்கிறேன், கேளுங்க. லூக்கா புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். காகங்களை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, அவைகளுக்கு பண்டகசாலையும் இல்லை, களஞ்சியமும் இல்லை. இல்லாவிட்டாலும் அவைகளும் தேவன் பிழைப்பூட்டுகிறார். பறவைகளை பார்க்கிலும் நீங்கள் எவ்வளவோ விசேஷித்தவர்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரியே, ஒருவேளை நீங்க மிகுந்த துக்கத்தோடு கலக்கத்தோடு கூட வாழ்க்கையில வருகிற அநேக போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், வலிகள், கஷ்டங்கள், இல்லாமை, குறைவு இவைகளை பார்க்கும் பொழுது, ஏன் என் வாழ்க்கையில இவ்வளவு நெருக்கம், இவ்வளவு கஷ்டம், என்னால தாங்கிக் கொள்ள முடியல, சகித்து கொள்ள முடியல, என்னால வாழவே முடியல பிரதர், ஏன் ஆண்டவர் என்னை இவ்வளவு நெருக்கத்துக்குள்ளால் வைத்திருக்கிறாரு என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கவலையோடு கூட அந்த காலை வேளை அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். பிள்ளைகளால நிம்மதியே இல்லை, புருஷனால எனக்கு சந்தோஷமே இல்லை என்று சொல்லி சில சகோதரிகள் கண்ணீரோடு கூட இருக்கிறீங்க. அல்லது எனக்கு வேலை போயிட்டு நான் எப்படி இந்த உலகத்துல ஜீவிக்க போறேன், என் பிள்ளைகளுக்கு வேண்டிய காரியங்களை செய்ய போறேன் என்று சொல்லி மிகுந்த துக்கத்தோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்லுகிறாரு, மகனே நீ விசேஷித்தவன், மகளே நீ விசேஷித்தவள். பாருங்க, ஆண்டவர் படைத்த எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆண்டவர் பிழைப்பூட்டுகிறார். தேவையான நேரங்களில் தேவையான ஆகாரத்தை கொடுத்து குறைவில்லாதபடி நிறைவாகவே எல்லா ஜீவராசிகளையும் ஆண்டவர் பிழைப்பூட்டும் பொழுது உங்களையும் என்னையும் ஆண்டவர் விசேஷித்த விதமாக உருவாக்கியிருக்கிறார். வான தூதரை விட சற்று சிறியவனாக்கி கனத்தினாலும் மகிமையினாலும் ஆண்டவர் மூடியிருக்கிறார். எனவே நீங்கள் நானும் விசேஷித்தல் என்பதை மறந்துவிடக்கூடாது. பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் அவர் பிழைப்பூட்டுகிறார், அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். அதை விட விசேஷித்தவர்களாக இருக்கிற உங்களுக்கு எனக்கும் ஆண்டவர் தரமாட்டாரா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன் கவலைப்பட்டிருக்கிறீங்க? கவலைப்படுறதுனால எதுவுமே நம்மளால செய்ய முடியாது. அவர் நம்பி இருப்போம். அவர் நம்மோடு கூட வரும் பொழுது நாம் விசேஷித்தவர்கள். மோசே சொல்லும் பொழுது, ஆண்டவரே நீர் எங்களோடு கூட வாங்க, நீங்க வாங்க, இல்லை நான் வரல, ஒரு தூதனை அனுப்புகிறேன், இல்லை நீங்க தான் வரணும், நீங்க எங்களோடு வருகிறதுனால விசேஷித்தவர்கள் நாங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரியே, ஆண்டவர் உனக்குள்ளால உன்னோடு கூட உன் வாழ்க்கை நடக்கிற எல்லா காரியங்களிலும் கூடவே ஆண்டவர் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒருவேளை நீங்க நினைப்பீங்க, நல்ல காரியங்கள் நடக்கும் பொழுதுதான் ஆண்டவர் கூட இருக்கிறாரு, என் வாழ்க்கையில எல்லா நஷ்டமும் ஏமாற்றமும் கஷ்டமும் எதிர்பார்த்த ஒரு முடிவு வரலை என்று சொல்லி அதனால ஆண்டவர் இல்லை என்று சொல்லி நீங்கள் கணக்கு வைத்திடக்கூடாது. சோர்விலும் அல்லது தாழ்விலும் எல்லா நேரங்களிலையும் கர்த்தர் கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் நம்மை விட்டு விலகுவதே இல்லை. வேதம் சொல்கிறது, நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. அவர் கூடவே இருப்பார். பின்பாக தெரியும், ஒருவேளை இந்த துன்பம் வரும்பொழுது ஒரு வேதனையை பட்டிருப்பீங்க, இந்த கஷ்டம் நஷ்டம் வரும்போது வேதனைப்பட்டிருப்பீங்க. ஆண்டவர் அதில் இருந்த ஒரு பாடத்தை உங்களுக்கு கற்றிருந்திருப்பார். அதற்கு பின்பாக நினைப்பீங்க, பரவாயில்ல, ஆண்டவர் என்னை நடத்தி வந்த பாதையெல்லாம் கடினமான பாதையாக இருந்தாலும் அது பின்பு நம்ம கவனிக்கும் பொழுது அது ஆசீர்வாதமாக தான் இருக்கிறது. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரியே, நீங்கள் விசேஷித்தவர்கள். நீங்க சொல்லுங்க, நான் பறவைகளை பார்க்கிலும் மிருக ஜீவன்களை பார்க்கிலும் தேவன் படைத்த எல்லா படைப்பை பார்க்கிலும் நான் விசேஷித்தவன். ஆண்டவர் விசேஷ விதமாக படைத்திருக்கிறார். எனவே என்னை கைவிட மாட்டார், என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, தலைமுறைகளை கைவிட மாட்டார் என்று விசுவாசத்தோடு கூட இந்த நாளை ஆரம்பிங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களோடு கூட வருவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். உங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த கால வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, பலவிதமான கவலைனால நாளைக்கான தேவை குறித்து, பிள்ளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, படிப்பை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற இந்த அருமையான இந்த குடும்பத்தோடு கூட கர்த்தர் கூட இருங்கப்பா. ஆறுதல் படுத்துங்க, சமாதானப்படுத்துங்க. குறைவெல்லாம் நிறைவாக்குற தேவன் ஒரு நிறைவான சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் இந்த குடும்பத்தை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கப்படுற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் அப்படி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.